அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மை இறைவன் இந்த உலகத்தில் படைத்து ஓர் இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதையும், இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதையும் பல்வேறு இடங்களில் இறைவன் சொல்லிக்கொண்டே வருகின்றான். அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய மறுமை வாழ்க்கை சிறந்ததாக சிறப்பானதாக சொர்க்கத்திற்குரியதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்கான வழிமுறைகளை திருமறை குர்ஆன் நபிகளாருடைய பொன்மொழிகள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, அத்தீவுல்லாஹ வ அத்தீவு ரசூல், அல்லாஹிற்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருங்கள். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் நாம் திருமறை குர்ஆன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிறோமா? இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் என்னுடைய காரியங்களை, செயல்பாடுகளை, இபாதத்துகளை நாம் அமைத்துக் கொள்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அது அல்லாஹுவிற்கு உரியதாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரியதாக இருக்க வேண்டும். அப்படி யார் திருமறை குர்ஆனுக்கும் நபிகளாருடைய பொன்மொழிகளுக்கும் ஒத்து தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்களோ, ஒவ்வொரு காரியங்களையும் திருமறை குர்ஆனுக்கும் நபிகளாருடைய பொன்மொழிகளுக்கும் ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ, தஜ்ரிமின் தகுதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்களுக்குத்தான் சொர்க்கம் இருக்கிறது, நாளை மறுமையில் இந்த உலகத்திலே மரணித்ததற்கு பிறகு, நாளை மறுமையிலே அவர்கள் எழுப்பப்பட்டதற்கு பிறகு ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை, ஒரு இன்பகரமான ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் மன சங்கடங்களும் ஏற்படாத ஒரு வாழ்க்கையாக நிரந்தரமா நிரந்தர இடமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய பூஞ்சோலையை இறைவன் தர இருக்கின்றான். அதனுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தகுதிகள் அன்ஹார், அங்கே நாம் மாளிகைகளை அவர்களுக்கு தருவோம். மிக பிரம்மாண்டமான நிலையான அழியாத மாளிகைகள், வீடுகள் அவர்களுக்கு அங்கே கொடுக்கப்படும். அதனுடைய கீழ்ப்பகுதியில் நீங்கள் பார்த்தால் ஆறுகளெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படியேப்பட்ட நிரந்தரமான சொகுசான ஒரு வாழ்க்கையை இறை நம்பிக்கையாளர்களுக்கு, அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களுக்கு இறைவன் தர இருக்கின்றான் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த சொர்க்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் கட்டுப்பட்டு இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய நேரத்தில் ஏராளமான சோதனைகள், கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வணக்கத்தை நாம் செய்வதற்கு முனைவோம், அதற்கு தடைக்கற்களாக ஏராளமான காரியங்கள் அமையலாம். அல்லது நாம் ஒரு செயல்பாடுகளை, ஒரு வணக்கத்தை செய்து கொண்டிருப்போம், குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் ஒத்ததாக நம்முடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கும், ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்ட விஷயத்திலே உறுதியாக இருந்து கொண்டிருப்போம். ஆனாலும் கூட ஏராளமான சோதனைகள், கஷ்டங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அன்றாடம் பழகக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய சங்கடங்களாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு பிரச்சனைகள், சோதனைகள், மன கஷ்டங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இதற்குத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இறை நம்பிக்கையாளர்கள் இந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள். நான் முஸ்லிமா இருக்கிறேன், ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டு நான் இந்த உலகத்திலே வாழ்கின்றேன், ஓர் இறை தூதரை, இறுதி இது இறை தூதரை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அழகான முறையில் தொழுவுறேன், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், தான தர்மங்கள் செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் ஒத்ததாக இருக்கிறது. ஆனாலும் கூட கஷ்டங்கள் வருகிறதே, துன்பங்கள் வருகிறதே, பொருளாதார ரீதியாக நான் கஷ்டப்படுகிறேனே, ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அன்றாட நான் பழகி கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் இன்னல்கள் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் நான் சரியான பாதையிலே போய் கொண்டிருக்கிறேன் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இதற்குத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீ இந்த உலகத்துல சரியான பாதையில போவ, ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டு இறை தூதரை பின்பற்றியவனாக இந்த உலகத்திலே நீ வாழ்வாய். அப்படி வாழும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும், பல்வேறு மன குழப்பங்கள், மன கஷ்டங்கள் பல்வேறு ரீதியாக உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான். நீ அல்லாஹ்வை ஏத்துக்கிட்ட, ரசூலை ஏத்துக்கிட்ட, அழகான முறையில் தொழுகிற, நோன்பு வைக்கிற, இன்ன பிற நன்மையான காரியங்களை செய்கிற, இருந்தாலும் கூட கஷ்டம் வராது, சோதனை வராது, மனக்குழப்பங்கள் வராது என்று நீ நினைக்காத. நீ என்னதான் தொழுதாலும் சரி, என்னதான் நோன்பு வச்சாலும் சரி, இன்ன பிற நன்மையான காரியங்களை இந்த உலகத்தில் நீ நடைமுறைப்படுத்தினாலும் சரி, இந்த கொள்கையில நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு சோதனைகள் வரும். எந்த அளவிற்கு? அல்லாஹின் தூதரிடத்துல ஒரு சஹாபி வந்தாங்க. சஹாபி வந்து அல்லாஹின் தூதரிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அல்லாஹின் தூதரே, நான் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டேன், இறுதி தூதர் உங்களை நான் பார்த்து உங்களின் மூலமாக இந்த இஸ்லாத்தை நான் கற்றுக்கொண்டு உங்களை பின்பற்றி இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் கூட யார் கேட்கிறாங்க? நபி தோழர்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், நம்மை விட பன்மடங்கு பன்மடங்கு இந்த இஸ்லாத்திலே கொள்கையிலே உறுதியாக இருந்தவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறாங்க. நேருக்கு நேர் நபிகளாரை பார்த்து பழகியவர்கள், ஒவ்வொரு நாளும் நபிகளாருடைய செயல்முறைகளை செயல்பாடுகளை பார்த்து பார்த்து பழகிய அந்த நபித்தோழர்கள் அல்லாஹின் தூதரிடத்துல கேட்டாங்க, அல்லாஹின் தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேன், ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்கின்றேன், இறுதி தூதராக உங்களை பின்பற்றி வாழ்கின்றேன். ஆனால் எனக்கு கஷ்டம் வருது, எனக்கு துன்பங்கள் வருது என்று நிறுத்திக் கொள்ளவில்லை. அந்த நபித்தோழர் ஒரு படி மேலே போய் சொன்னாங்க, அல்லாஹின் தூதரே, அதே நேரத்தில் இறை மறுப்பாளர்களும் இந்த ஊர்ல வாழ்றாங்க, ஏக இறைவனை புறக்கணிக்கக்கூடியவர்களும் இந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை கொல்ல வேண்டும், உங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி வாழக்கூடியவர்களும் இந்த ஊரிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சொகுசாக இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் நான் யார்? அல்லாஹ்வை ஏற்றுக் கொண்டிருக்கிறேனே, உங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறேனே, நான் கஷ்டப்படுகிறேன், நான் பல்வேறு இன்னல்கள் பல்வேறு சோதனைகள் எனக்கு வந்து கொண்டு இருக்கிறதே என்று நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது ஒப்பிட்டு தான் கேட்கிறாங்க கேள்வியை. நான் ஒரு முஸ்லீமா வாழ்றேன், சோதனைகள் வந்துகிட்டே இருக்குது. அதே நேரத்தில் இறைவனை மறுத்தவர்களும் இந்த உலகத்தில் வாழ்றாங்க, இந்த ஊர்ல வாழ்றாங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களே என்று நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹின் தூதர் அவர்கள் அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார்கள்.
ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நம்முடைய உள்ளத்திலே இந்த ஹதீஸை ஏந்தியவர்களாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள், மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு ஹதீஸை எடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அமுல்படுத்தணும் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி அதை நாம் சகித்துக் கொள்வோம். அப்படியேப்பட்ட ஒரு வார்த்தையை நபிகளார் அந்த நபித்தோழருக்கு சொன்னார்கள். என்னுடைய தோழரே, நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்திற்காக, துன்பத்திற்காக, இன்னல்களுக்காக என்னிடத்திலே முறையிடுகிறீர்கள். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, நீங்கள் அல்லாஹுவையும் என்னையும், அல்லாஹுவை இறைவனாகவும் என்னை இறை தூதராகவும் பின்பற்றி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், நபிகளார் சொன்னாங்க, நீ இந்த உலகத்தில் முஸ்லிமாக வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பள்ளத்தை நோக்கி பாய்ந்து வருகின்ற வெள்ளத்தை போன்று உங்களுக்கு சோதனைகள் வரும், உங்களுக்கு கஷ்டங்கள் வரும், பொருளாதார ரீதியாக இன்னல்கள், இடையூறுகள் வரும், குடும்பத்திலே பல்வேறு குழப்பங்கள் வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் நீ ஒரு முஸ்லீமாக இருந்தால், நீ அல்லாஹ்வையும் இறை தூதரையும் பின்பற்றக்கூடியவனாக இருந்தால், இந்த நேரத்தில் நீ உன்னுடைய உள்ளத்தில் மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னதான் கஷ்டம் வந்தாலும் சரி, என்னதான் சோதனை வந்தாலும் சரி, எல்லாமே இறைவனுடைய புறத்திலிருந்து வருகிறது. அதை சரி கட்டுவதற்கான வழி என்ன என்பதைத்தான் நாம் தேட வேண்டும். அதிலேயே நம்முடைய மனதை குழப்பிக் கொண்டு நம்மை நாம் மாய்த்து கொள்ளக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. அதிலிருந்து தப்பிப்பதற்கான, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தேடலைத்தான் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகளார் அந்த செய்தியின் மூலமாக அந்த நபித்தோழருக்கு சொன்னாங்க. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், முஸ்லிம்களுக்கு எப்படி சோதனை வரும் தெரியுமா? ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வணக்கங்களையும் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் பல்வேறு சோதனைகள் வரும். அதை இறைவன் அப்படியே வரிசைப்படுத்துகிறான். வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வ அன்ஃபுஸி வ சமராத். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் உங்களுடைய பலன்கள், நீங்க பயன்படுத்துவீங்கள பொருள்கள், அதையெல்லாம் இறைவன் பறித்து உங்களை சோதிப்பான். அல்லது நீங்கள் ஒரு மனிதரை நேசிப்பீர்கள், அல்லது உங்களுடைய பிள்ளையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், அல்லது உறவினர்களாக இருக்கட்டும், நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உயிரை பறித்து இறைவன் உங்களை சோதிப்பான். பயத்தால் அச்சத்தால் இறைவன் உங்களை சோதிப்பான் என்று சொல்லிவிட்டு இறைவன் அதனுடைய கடைசியிலே சொல்லி காட்டுகிறான், வபஸ்ஸிரி சாபிரீன். யார் இந்த நேரத்தில் பொறுமையா இருக்கிறாங்களோ, சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில், கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்தில், இழப்புகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் யார் பொறுமையை இறைவனுக்காக பொறுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு கஷ்டங்கள், இன்னல்கள், சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் தாண்டி நாம் இந்த கொள்கையில, இந்த ஏகத்துவத்துல, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்துல, நபிகளாரை பின்பற்றக்கூடிய விஷயத்துல தனித்து விளங்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஹஜ்ஜு பெருநாள் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு பெருநாள் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் அந்த தியாக திருநாளை நாம் கொண்டாடுகிறோமே, அந்த தியாக திருநாளுடைய பின்னணி என்ன? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வரலாறு அந்த ஹஜ்ஜு பெருநாளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் கஷ்டம், மனக்கவலை, மன இன்னல் என்று சொல்கிறோமே, அதையெல்லாம் தாண்டி பல்வேறு கஷ்டங்களை, பல்வேறு சோதனைகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்டார்கள். எல்லோருக்குமே தெரியும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சொன்னாலுமே அவருடைய தியாகத்தை தெரியாத எந்த ஒரு முஸ்லிமும் கிடையாது. அந்த அளவிற்கு அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஏன் அந்த அளவிற்கு தியாகத்திற்கு சொந்தக்காரர்களாக சொந்தக்காரராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் காணித்தா. இந்த இப்ராஹிம் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட ஒரு சமுதாயத்திற்கு சமம். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து. ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதுக்கு இந்த நபி மட்டும்தான் மேலோங்கி இருக்கிறாங்க, மற்ற நபிமார்கள் அல்ல, அப்படி கிடையாது. ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு அந்தஸ்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த வரிசையில நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இறைவன் தனது திருமறை குர்ஆன்ல பேசும் பொழுது, இன்ன இப்ராஹிம காண உம்மத்தன் காணித்தா. இவர் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட ஒரு சமுதாயத்திற்கு சமம். ஏன் இப்படி அல்லாஹ் வார்த்தையை பயன்படுத்துறான்? ஒரு தனி ஒரு சமுதாயமே சேர்ந்து கொண்டு ஒரு திட்டமிட்டு மிகப்பெரிய ஒரு கலந்தாய்வு செய்து அமல்படுத்த வேண்டிய விஷயங்களை, செயல்பாடுகளை இவர் ஒத்த மனிதராக இருந்து கொண்டு செயல்படுத்தினார், களத்திலே நின்றார் என்பதைத்தான் இறைவன் தனது திருமறை குர்ஆனில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சிலாகித்து சொல்லி காட்டுகிறார். ஆள் சேர்க்கணும், ஒரு அமலை செய்யறதுக்காக, ஒரு காரியத்தை செய்வதற்காக பக்கபலமா ஆள் இருந்தாதான் நான் செய்வேன், அதற்கு கூட்டம் இருந்தாதான் நான் செய்வேன், அது எந்த எண்ணமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல இருந்தது கிடையாது. தன்னந்தனியாக என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தியாகம் செய்தவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக, அல்லாஹினுடைய அந்த கொள்கையை கொண்டு செல்வதற்காக அர்ப்பணித்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ் சிலாகித்து சொல்லி காட்டுகிறான்? திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஹலீல் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. ஹலீல்னா என்ன? நண்பர். எந்த ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் கொடுக்கப்பட்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இறைவன் சொல்லி காட்டுகிறான், இந்த இப்ராஹிம் என்னுடைய உற்ற நண்பராக இருக்கிறார். அந்த அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் ஒவ்வொரு அமலை அமலையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் சமீனா வாத்தாகனா அல்லாஹ் சொல்லுவான் நான் செய்வேன் என்று தன்னுடைய வாழ்க்கையிலே அமல்படுத்தியவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கிறார். அதுல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல பல்வேறு தியாகங்கள் நமக்கு சொல்லப்பட்டாலும் அதுல ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? இந்த ஏகத்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்வதற்கு அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட பாதை இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மிகப்பெரிய அளவிற்கு முன் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நமக்கான ஒரு பணி நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது. யஅமரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க. வ யுசாரிஊன பில் ஹைராத், நீங்கள் தான் சிறந்தவர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி தொழுகை நம் மீது கடமையாக இருக்கிறதோ, நோன்பு எப்படி நம் மீது கடமையாக இருக்கிறதோ, தான தர்மங்கள் செய்வது, சக்காத்து கொடுப்பது எப்படி நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறதோ, அந்த வரிசையில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், நன்மையை ஏவி தீமையை தடுப்பது உன் மீது கடமையாக இருக்கிறது. எனக்கு அஞ்சு வேளை தொழுவணும்னு தெரியும், ரமலான்ல நோன்பு வைக்கணும்னு தெரியும், தான தர்மங்கள் செய்யணும்னு தெரியும், இன்ன பிற நற்காரியங்கள் எனக்கு செய்யணும்னு தெரியும் என்று ஒரு முஸ்லிம் இருந்துவிடக் கூடாது. தெரிந்து விட்டால் அதை பிறருக்கு எடுத்து சொல்லுவது உங்கள் மீது கடமை. பல்லிவு அன்னி வலவாயா, உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி அதை நீங்க மக்களுக்கு சொல்லிருங்க என்று அல்லாஹின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பாருங்கள். பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு துன்பங்களை அவர்கள் பட்டார்கள். எதற்காக தெரியுமா? இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை மக்களுக்கு மத்தியில எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எந்நேரமும் அல்லாஹின் தூதரோடையே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எந்த வணக்கத்தை புதுசா சொல்லுவாங்க, எந்த செயல்பாடு இறைவனிடத்திலிருந்து சொல்லப்படும், அதை நபிகளார் எப்ப சொல்லுவாங்க, அதை நாம் கேட்க வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே அதை போய் சொல்ல வேண்டும் என்பதற்காக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு நேரங்களை இந்த உலகத்திலே ஒதுக்கினார்கள் மார்க்கத்திற்காக. முதலில் கற்பதற்காக, பிறகு அதை எடுத்து சொல்வதற்காக ஒதுக்கினார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா ஒதுக்குனாங்க நேரத்தை? ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவர்கள் பசியால் தத்தளிக்கிறார்கள்.
மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு பசி ஏற்படுகிறது. நம்மெல்லாம் நம்முடைய உணவு மூன்று வேளை உணவாக இன்றைக்கு அமைத்து கொண்டு இருக்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் பேரித்தம்பளம் தான் உணவாக இருக்கிறது, உலர்ந்த திராட்சை தான் உணவாக இருக்கிறது, கோதுமை தான் உணவாக இருக்கிறது, பாலாட பாலாடு கட்டிகள் தான் உணவாக இருக்கிறது, தண்ணீர் தான் உணவாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்படியேப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹின் தூதரோடு நேரத்தை ஒதுக்கினார்கள், மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு கட்டத்தில் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பசி ஏற்பட்ட காரணத்தினால் ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கூழாங்கற்களை சேகரித்து அதை தன்னுடைய வயிற்றிலே கட்டி வைத்துக் கொண்டு அதன் மூலமாக பாடத்தை கற்று அதன் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே நன்மையை ஏவியவர், தீமையை தடுத்தவர் என்று சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இன்னைக்கு ஹதீஸ் நூல் இவ்வளவு நூல் நம்ம அடிக்கிருக்கிறோம்ல, புகாரி, முஸ்லிமு, அபுதாவுத்து, நசையி, அகமது என்று ஏராளமான ஹதீஸ் புத்தகங்கள் இருக்கிறது. எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், அதுல அதிகமான செய்திகளை அறிவித்த ஒரு நபர் யாரா இருப்பாங்க? அபூ ஹுரைரா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய பின்னணியை பார்த்தோம்னு சொன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ஒருவேளை சாப்பாட்டிற்கு அல்லோல் பட்டவர்கள் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன்? இந்த மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கம்தான். நான் முஸ்லீமா இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நான் அஞ்சு வேளை தொழுதுட்டு நோன்பு வச்சுட்டு தான தர்மங்கள் செஞ்சுட்டு என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிடக்கூடாது. அதை தாண்டி அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு பணி நன்மை ஏவுவது, தீமை தடுப்பது. அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு கட்டத்தில் அதை செய்தார்கள். தந்தை வீட்டை விட்டு வெளியேற்றினார், சமுதாயத்தில் போய் செஞ்சாங்க. சமுதாயத்தவ சமுதாயத்தவர்கள் அவர்களை எரிக்க வேண்டும் என்று முனைந்தார்கள். அப்பொழுதும் தயங்காமல் அவர்கள் சொன்ன வார்த்தை, எதற்காகவும் இந்த ஏகத்துவ பணியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அந்த கொள்கையில உறுதியாக இருந்தாங்கல்ல, அந்த கொள்கை உறுதியோடு நம்ம அஞ்சு வேளை தொழுவுறோம், மாற்று கருத்து அல்ல, நோன்பு வைக்கிறோம், மாற்று கருத்து அல்ல, இன்ன பிற நன்மையான காரியங்களை செய்கிறோம், மாற்று கருத்து அல்ல. அதை தாண்டி நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு பணியையும் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதன் மூலமாகவும் ஏராளமான நன்மைகளை இறைவன் நமக்கு வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை உறுதியோடு பயணிக்கக்கூடிய நாம் ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டு இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் பின்பற்றுவேன் என்ற கொள்கையோடு இந்த உலகத்தில் வாழணும். அப்படி வாழக்கூடிய நேரத்தில் நன்மையை ஏவணும், தீமையை தடுத்து வாழக்கூடியவர்களாக, அப்படியேப்பட்ட நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.